சிம்ம ராசி பன்னிரெண்டு ராசிகளில் ஐந்தாவது ராசி வரக்கூடியதாங்க இந்த சிம்மம். சிங்கத்தை அடையாளமாக கொண்ட ராசி. சிங்க மாதிரி தான் அந்த ராசிக்காரங்களும் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். நட உட பாவனை கம்பீரமான தோற்றத்தில் தான் சிங்கத்துக்கே உரிய ஒரு குணம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நெருப்பு ராசியை சார்ந்தவங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் வரையிலான நட்சத்திரங்கள் இந்த சிம்ம ராசிக்குரியது. வீரம், தைரியம், தாழ்மை பண்பு இது இவங்களுக்கு உரியதுன்னு சொல்லலாம். அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், மரியாதை செலுத்துறதா இருக்கட்டும், தெய்வ பக்தி நிறைஞ்சவங்க. யாரையுமே எளிதில் நம்பி ஏமாந்து போகிற குணமும் உண்டுன்னே சொல்லலாம். முன் கோபக்காரங்கனாலுமே காரணம் இல்லாமல் கோபப்பட மாட்டாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க. ஒற்றுமை உணர்வு அதிகம். தன்னுடைய ஆற்றலை சக்தியை வெளிப்படுத்த எந்த இடத்துலையும் தயங்க மாட்டாங்க. கொண்டு சொல்ல வரக்கூடிய கருத்தை, கொண்டிருக்கக்கூடிய கருத்தை எந்த நிலையிலுமே பல பேர் முன்னிலையிலும் சொல்லக்கூடிய தைரியம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. நிலையான மனசுங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆளுமை பண்புங்கிறது அற்புதமா இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்றவர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், மேலுமே வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அதிபதியா சூரிய பகவானா இருக்கிறதும் அவர் சப்தம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்துல உறவு வகைகள்ல மேம்பாடு கிடைக்கக்கூடிய நேரம். மகிழ்ச்சி பெருகும். திருமண மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நண்பர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இது வரைக்குமே ரொம்ப பெரிய போராட்டங்கள் எல்லாமே சந்திச்சிட்டீங்க. இனி உங்க போராட்டம் படிப்படியே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிறைய வேலைகள் செய்யக்கூடிய கட்டாயம் இருந்தாலுமே நல்ல மாற்றம் தான். நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்க போறீங்க. அயராம பாடுபடுறதாலேயே நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு. புதிய வேலை, புதிய தொழில்னு நிறைய நல்ல அனுபவம் கிடைக்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம புதிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். புதிய புதிய அனுபவங்களை கத்துக்க போறீங்க. நிதி நிலைமைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சீர்பட தொடங்க போகுது. செலவு மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு இல்லாம இல்லை. ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். மனசுல இனி நிம்மதி உங்களுக்கு குடிக்கொள்ளும். கணவன் மனைவிக்குள்ள இடையே இது வரைக்குமே காரணமே இல்லாம சண்டை போட்டிருப்பீங்க. அந்த சண்டை சச்சரவு குறையக்கூடிய நேரம், ஒற்றுமை அதிகரிக்குன்னு சொல்லலாம். இந்த காலத்துல எந்த செயலை செய்யறதா இருந்தாலுமே ஒருவர் நீங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு நீங்க எந்த செயலை தொடங்கினாலுமே நிச்சயம் சிம்ம ராசி அன்றர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் பல காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் அஷ்டம சனி துவங்க இருக்கிறதால எதுலையுமே கொஞ்சம் நிதானமாகவும் இருந்துக்கணும். இந்த கூட்டு குடும்பம், கூட்டு தொழில் மாதிரியான விஷயங்கள்ல பிரிவினை கொஞ்சம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இது வரைக்குமே மூத்த சகோதரர்கள் இளைய சகோதர வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் இது எல்லாமே உங்களுக்கு நீங்க கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே கொஞ்சம் சகோதர உறவு வகையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப முக்கியமா பேச்சு வார்த்தையில கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா இருக்க பாருங்க.
சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நன்மை ஏற்படக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த நேரம் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுறதுக்கு தான் கொஞ்சம் நீங்கள் படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால கவனமாக இருங்க. எந்த இடத்துலையுமே அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. பணமோ உங்கள் பொருளை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்கனவே நீங்கள் உங்கள் பணமோ பொருளை இழந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனிமே உங்கள் உடைமைகள் மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே ஒற்றுமைங்கிறது பெரிய அளவில் பாதிப்பு தராது. விட்டு கொடுத்து போனாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அடிக்கடி கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. எந்த சூழ்நிலையும் மனசுல நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஒரு உறுதியான மனசோட நீங்க இந்த நேரத்துல செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயமா உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன கவனமா இருக்கு பாருங்க. வீணான வம்பு வழக்குல தவிர்க்கிறது நல்லது. நீங்களாவே மற்றவங்க பிரச்சனையில தலையிடுறதும் வேண்டாம். குடும்பத்துல இந்த நேரம் சிறப்பான நேரம். பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம். எந்த இடத்துலையுமே இனிமையான பேச்சுகளை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா எல்லாரையுமே வசீகரிப்பீங்க. நல்ல மாற்றம் உண்டு. சகோதர சகோதரிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை வந்து நீங்கும். ஆனா விடாமுயற்சியை மூலதனமாக கொண்டு செயல்பட்டீங்கன்னா எல்லா இடங்களையும் உங்களுக்கு வெற்றினே சொல்லலாம். தாய் தாய் உறவுகளால நன்மை இந்த நேரம் உண்டு. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மனசுல இந்த கோபம் கட்டுப்படக்கூடிய தன்மை உண்டாகும். இதனால ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. குழந்தைகள் விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலம். பூர்வீக சொத்து விஷயங்களை கொஞ்சம் சின்ன சின்னதாக சாதகமாக உங்களுக்கான பலனாக மாறப்போகுது. தொழில் பிரச்சனை, தேவையில்லாத மனக்குழப்பம், எதுலையுமே முடிவெடுக்க முடியாத நிலைமையில இருந்துட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே இனி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்தித்த பிரச்சனை மாறப்போகுது. பூர்வ புண்ணிய பலன் அதிகரிக்கிறதால கேது பகவானாலே இனி தீய பலன்களை குறையக்கூடிய வாய்ப்புன்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி உருவாகக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் தீவிர கண்காணிப்பு தேவைப்படும். பிரச்சனைகள் இல்லாத இடங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம்னே சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே அது உங்களால் சமாளிக்க முடியும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். இந்த நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைவாங்க. இயல்பாகவே எல்லார்கிட்டையுமே ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விசேஷ சக்திங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் எப்பயுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ஆளுமை தன்மைங்கிறது உங்களுக்கு ஒரு வரம். இந்த நேரத்தில் நீங்கள் அதை அதிகமாக பயன்படுத்துறது வேண்டாம். கொஞ்சம் எல்லா இடங்களையும் தாழ்ந்து போக பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் நேரத்தில் முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் செய்யறதால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான பலன் பார்த்தீங்கன்னா, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் அவங்களுக்கு செய்யறப்ப சூரிய பகவானால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதோ அற்புதமான பலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலுமே வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைஞ்ச ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த மஞ்சள் நிற கைக்குட்டைகளை எப்போதுமே உங்க கூட நீங்க வச்சிருக்கிறது நல்லது. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். மஞ்சள் ஆரஞ்சு நிற உடைகளை நீங்க தொடர்ந்து அணிஞ்சிட்டு வரதுமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த தை ஆடி அமாவாசை, மகாயல் அமாவாசை மாதிரியான தினங்கள்ல தவறாம மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரதுமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இயன்ற தானங்களை நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயங்களையும் மற்றவங்களுக்கு செய்யறதால சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஒரு சில பரிகாரங்கள் நீங்க செய்யறதால உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதே சமயம் பண வருமானம் உங்களால் ஈட்ட முடியினாலுமே திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்யறது நல்லது. மக்களிடையே செல்வாக்குங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் குறையாது. நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு காத்திருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கு பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆனால் மற்ற கிரகம் உங்களுக்கு நன்மையா இல்லை. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க உங்களுக்கு விமர்சனம் செஞ்சாலும் சரி அதை கண்டுக்காமல் இருக்க பாருங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் பொறுத்த வரைக்குமே பழைய கடன் பிரச்சனை கொஞ்சம் தொல்லை தரலாம். புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை குறைச்சிக்கோங்க. கடனை அடைக்கக்கூடிய நேரம் தான். அதனால முழு முயற்சியோடு நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஈடுபட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயம் கால்நடை பராமரிப்பில் கொஞ்சம் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கால்நடை பராமரிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம். மனசுல உற்சாகத்தோடு இருப்பீங்க. குடும்ப பொறுப்புல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, பிரச்சனையும் கூடவே இல்லை. குழந்தைகளோட கல்வி சிறப்பாக இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்புன்னு சொல்லலாம். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்க பெண்களுக்கு ஆரம்பத்தில் தடங்களுக்கு பின்னாடி நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே குடும்ப பிரச்சனை, டென்ஷன் இது எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. எந்த இடத்துலையும் உணர்ச்சிவசப்படாமல் இருக்கிறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலம் எதுலையுமே நிதானமாக கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும். பண விவகாரம் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வாக்கு கொடுக்குறப்ப நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். புதிய முதலீடு, புதுசாக வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தால் யோசிச்சு செயல்பட பாருங்க. நண்பர்கள், வாழ்க்கை துணையை இந்த நேரம் அனுசரித்து போகிறதும் அவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். எதுலையுமே கொஞ்சம் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கணும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால, குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் ஒரு ஆறுதலான நேரம் தான். குடும்ப பிரச்சனை இது வரைக்குமே சிக்கி தெரிச்சவங்களுக்கு உங்களுக்கு குடும்ப பிரச்சனை விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தம்பதிகளுக்குள்ள இணக்கம் உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நிலையை எடுத்துக்கிட்டா சிறப்பு தான். குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு இந்த நேரம் திருப்திகரமாக அமையும். உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு ராசநாதன் சப்தம ஸ்தானத்தில் இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயர்ந்து வரும். செல்வாக்கு மட்டும் இல்லை, சொல்வாக்கு இந்த நேரம் சிறப்பாக இருந்துட்டா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் சாதகமான பலன் தான். இது வரைக்குமே எந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடையாக இருந்துச்சோ அது எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் இந்த காலங்க ஏற்படலாம். மொத்தத்தில் இந்த நேரம் சிம்மராசி அன்பர்கள் திட்டமிட்டு காரியாற்றினா நிச்சய வெற்றி உங்களுக்கு தான். அதிகாலை நேரங்களில் தினமுமே முடிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சங்கடங்கள் எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படக்கூடியது நிதானம், பொறுமை, கவனம். இதை நீங்கள் கையாண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவே பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.